பிரசாந்த் கிஷோர் இவரை பற்றி நம்ம எல்லாருக்குமே ஓரளவுக்கு நல்லா தெரியும். இவர் ஒரு அரசியல் விமர்சகர். அது மட்டும் இல்லாமல் பீகாரில் புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சி பேர் ஜன் சுராஜ் பார்ட்டி. இந்த கட்சி ஆரம்பித்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் புது புது அறிக்கையாக கொடுத்து மக்களை கவர் பண்ணிகிட்டே இருக்கார். எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஒரு அறிக்கை கொடுத்தாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, கவர்மெண்ட்டே டாஸ்மாக்கை எடுத்து நடத்தும், இதனால் கள்ளச்சாராயங்கள் ஒழிக்கப்படும், அது மட்டும் இல்லாமல் அரசுக்கு நிறைய வருவாய் வரும், அந்த வருவாயை வச்சு பீகாரை நல்லா டெவலப் பண்ணலாம், இந்த திட்டத்தினால பெண்கள் ஓட்டே எனக்கு போனாலும் பரவாயில்லை, நான் இந்த திட்டத்தை ஆட்சிக்கு வந்த உடனே அமல்படுத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயந்தான் எனக்கு இந்த கட்சி மேலே இருந்த மரியாதையை சீர்குலைச்சிச்சு. ஏன்னா தமிழ்நாட்டில் இதே ஸ்ட்ராட்டஜி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. கடந்த நாற்பது வருஷமாக மது ஒழிப்பு மது ஒழிப்புன்னு எல்லாருமே போராட்டம் பண்ணியும் இன்றைக்கும் அது அரசியல் விவாத பொருளாக தான் இருக்குது. நடைமுறைக்கு இது சாத்தியம் இல்லை. நிறைய பேர் வந்து மது குடித்து உயிரிழந்துட்டு தான் இருக்காங்க தெரிஞ்சு தெரியாமல். அப்படின்ற பட்சத்தில் பீகார்லாம் எஜுகேஷனில் ரொம்ப பின்தங்கிய ஸ்டேட்டில் இந்த மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்தா அந்த ஸ்டேட் என்ன ஆகும்? இந்தியாவிலேயே ரொம்ப பின்தங்கிய ஸ்டேட் எதுனா அதுதான், எல்லா விதத்துலேயும். அந்த ஒரு ஸ்டேட்டில் போயிட்டு இப்படி ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு இந்த பிரசாந்த் கிஷோர்ன்றவர். இவரோட இந்த அறிக்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?